அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐந்து நிமிடம் மதரஸா பாகம் இருபத்தி ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக்னால வீடியோ ரெண்டு பேர்த்துக்கு போச்சுன்னா ரெண்டு மூணு ஹதீஸ் எட்டி வச்ச நன்மை இன்ஷால்லா உங்களுக்கும் கிடைக்கும். இஸ்லாமிய வரலாறு. இப்ராஹிம் நபி அவர்களின் குடும்பம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குடும்பத்தில் அல்லாஹு தாலா அருளையும் அபிவிருத்தியையும் வழங்கியிருந்தான். இவர்களுக்கு நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளையும் அருளினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்று மனைவியாரை மணந்தார்கள். முதல் மனைவி தமது வம்சத்தில் இருந்த சாரா அலைஹிஸ்ஸலாம் என்பவரை மணந்தார்கள். இவர்கள் மூலம் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் என்ற இறை தூதர் பிறந்தார்கள். இரண்டாவது மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவர் மிர்ஸ் தேச அரசனின் மகள் ஆவார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஜ்ரத்தில் இருந்தபோது அரசர் தம் தமது மகளை மணம் முடித்து கொடுத்தார். இவர்களின் மூலம் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள்.
இவர்கள் மிக்க கண்ணியம் வாய்ந்த நபியாகவும் இருந்தார். ஃப்ரெண்ட்ஸ், இப்ராஹிம் நபியோட வாழ்க்கை வரலாற்றை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருக்கவங்க போய் பாருங்கள்.
அல்லாவின் ஆற்றல். முத்து உருவாக்குதல்.
சிப்பிக்குள் உருவாகுவது முத்து. விலை உயர்ந்த ஒரு பொருளாகும். முத்துக்கான மூலப்பொருள் சிப்பிக்குள் புகுந்ததும் மினுமினுப்பான சுண்ணாம்பு கல்லை அந்த மூலப்பொருளுடன் கலந்து முத்தாக மாறுகிறது. ஆழ்கடலில் உள்ள சிப்பிக்குள் விலை உயர்ந்த முத்து உருவாகிறது. இது அல்லாவின் ஆற்றலின்றி வேறில்லை. ஒரு ஃபரலை பற்றி பெற்றோரை நல்ல முறையில் நடத்துதல்.
குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், மனிதன் தம் பெற்றோருக்கு நன்மை செய்யும்படி நாம் உபதேசம் செய்தோம். அவனுடைய தாய் வெகு சிரமத்துடனேயே அவனை சுமந்து வெகு சிரமத்துடனேயே அவனை பெற்றெடுத்தாள். ஒரு சுன்னத்தை பற்றி அன்பளிப்பை ஏற்றுக்கொள்ளுதல். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாராவது அன்பளிப்பு வழங்கினால் அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு பகரமாக தாமும் ஏதாவது கொடுத்து அனுப்புவார்கள். இந்த ஹதீஸ் புகாரில இடம்பெற்றிருக்கு. ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. தியானிப்பவர் உயிருள்ளவர். அல்லாவை திக்ர் செய்பவர் உயிருள்ளவரை போன்றாவார். திக்ர் செய்யாதவர் உயிரற்ற பிணத்தை போன்றாவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரில இடம்பெற்றிருக்கு. ஒரு பாவத்தை பற்றி மூமின்களை துன்புறுத்துதல். எவர் ஒரு முஸ்லிமை துன்புறுத்துகிறாரோ அவர் என்னை துன்புறுத்தியவர் போன்றாவார். எவர் என்னை துன்புறுத்துகிறாரோ அவர் அல்லாவை துன்புறுத்தியோர் ஆவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
உலகத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் என்னை நேசிக்கும்படியான ஒரு அமலை எனக்கு கற்றுத்தாருங்கள் என வேண்டினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உலகத்தை நீ அலட்சியப்படுத்தினால் அல்லாஹ் உம்மை நேசிப்பான். மக்களிடம் உள்ள செல்வத்தை நீ அலட்சியப்படுத்தினால் மக்கள் உம்மை நேசிப்பார்கள் என்று கூறினார்கள். மறுமையை பற்றி நரகவாசிகளின் கோரிக்கை. குர்ஆன்ல அல்லாஹு தாலா கூறுகிறான், யா அல்லாஹ், நீ எங்களை இந்நரகத்தை விட்டு வெளியேற்றி உலகத்திற்கு அனுப்புவாயாக. திரும்பவும் நாங்கள் பாவம் செய்ய முற்பட்டால் நிச்சயமாக அநியாயக்காரர்களாகவும் தண்டனைக்கு தகுதி வாய்ந்தவர்களாகவும் ஆகிவிடுவோம் என்று கூறுவார். அதற்கு அல்லாஹ் கூறுவான், அதிலேயே இழிந்து கிடங்கள், என்னுடன் பேசாதீர்கள் என்பான். நபி வழி மருத்துவம். ஜலதோஷத்திற்கான சிகிச்சை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், நீங்கள் கற்பூரவள்ளி இலையை முகர்ந்து பாருங்கள், ஏனென்றால் அது ஜலதோஷத்திற்கு நிவாரணமாகும். குர்ஆனின் அறிவுரை. குர்ஆன்ல அல்லாஹு தாலா கூறுகிறான், நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அல்லாவின் கயிற்றை உறுதியாக பற்றி பிடித்திடுங்கள். புனித குர்ஆனின் கூற்றுப்படியும் சட்டங்களையும் ஏற்று நடந்திடுங்கள். உங்களுக்கிடையே பிரிந்து விடாதீர்கள். கருத்து வேறுபாடு கொண்டு நீங்கள் பிரிந்து விட்டால் உங்களின் வலிமை குன்றி எதிரிகளின் தாக்குதலில் தோல்வி அடைவீர்கள்.